Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான சுண்டல் குழம்பு ரெசிபி தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாகவும் சூப்பராகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே ஒரு லைக் பட்டன் போட்டு விட்டுருங்க. சுண்டல் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இப்போ மார்னிங் நல்லா குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ ஒரு மசாலா நம்ம தயார் பண்ணிக்கலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூட பட்டை இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். லவங்கம் ஒரு 6-7, கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா செவக்க பொரிஞ்சதுக்கு அப்புறமா சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன ஜீரகம் இருக்கு இல்லைங்களா, அதையும் அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதெல்லாத்தையும் சேர்த்துருங்க, இல்லைன்னா டக்குன்னு நமக்கு கருகிரும். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம் எண்ணெயிலேயே. இந்த சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய துண்டை எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 பூண்டு நல்லா தோல் உரிக்காமல் பெரிய பூண்டை எடுத்து சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி செய்கிறப்போ அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பச்சையாகவும் செய்யலாம், ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தூளுப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 7-8 முந்திரி சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சி எட்டு வந்துடலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. முந்திரி இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச அந்த மசாலாவை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி இலையும் ஏலக்காயும் நல்லா கொஞ்சம் செவக்காக நல்லா பொரியட்டும். நல்லா அப்படியே விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா செவக்க வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா மசாலா அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாதுங்க. அரைச்ச மசாலா விழுது நல்லா இது கூட எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. தண்ணி எதுவும் சேர்த்தாதீங்க. இப்போ இது கூட நம்ம என்ன சேர்த்த போகிறோன்னா மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கார மிளகாத்தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிக காரமாக இருந்தால் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நம்ம சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா இல்லைன்னா கறி மசாலா தூள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இது கூட சேர்த்துட்டு தண்ணி சேர்த்தாம நல்லா இந்த மாதிரி இந்த எண்ணெயிலேயே மசாலாலாம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ மசாலெல்லாம் நல்லா நமக்கு வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பராக நமக்கு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சுண்டலை தண்ணியோடு அப்படியே இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. வேறு எந்த தண்ணியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. சுண்டல் வேக வச்ச தண்ணியோடு நல்லா சேர்த்துட்டோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வேணும்னா கூட சேர்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். நல்லா சேர்த்துட்டு மசாலா எல்லாம் நல்லா இந்த மாதிரி தண்ணியோடு கலக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வேகட்டும். இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டுங்க. இப்போ நல்லா எடுத்து பார்த்தோம்னா நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ இது கூட தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக எடுத்த தேங்காய் பால் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டு எடுத்துடலாங்க. தேங்காய் பால்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். தட்டு போட்டு மூடி நல்லா கொதி விட்டு இறக்கிட்டா சூப்பரான சுண்டல் குழம்பு நமக்கு தயாருங்க. எவ்வளோ அழகாக சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவி நம்ம சிம்மாக ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுண்டல் குழம்பு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த குழம்பு வந்து தோசை, இட்லி, சாப்பாடுன்னு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாங்க. சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hi sisters, இன்றைக்கி விஸ்டார் கலெக்ஷனில் சூப்பரான ரெயின்போ சாரீ தாங்க கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் ஒர்க் ப்ளவுஸோட ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்பவும் ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ரொம்ப கம்மியான விலையில் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேங்க. ஆடி ஆஃபரில் ரொம்ப கம்மி ப்ரைஸில் நீங்கள் இதை எடுத்துக்கலாங்க. சாரீ ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். டார்க்லேருந்து அப்படி லைட் லைட்லாம் வந்துடும். சூப்பராக இருக்குங்க சாரீ. இப்போ வீடியோவில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நேர்லேயும் இருக்கும். இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்பவும் ஆச்சரியப்படுவீங்க. ஜஸ்ட்டு 299 மட்டும்தாங்க. இது ஒரு சாரீ எடுத்திங்கன்னா 299ங்க. 3 சாரியாக எடுத்திங்கன்னா நீங்கள் 800க்கு வாங்கிக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஆடி ஆஃபரில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம விஸ்டார் கலெக்ஷனில் ரொம்பவும் கம்மியான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோங்க. இதில் தெரியிற எந்த கலர் உங்களுக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. Thank you.